அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் ஈரோடு மாவட்டம் கோபி வட்டம் பாரியூர் அருள்மிகு கொண்டத்து காளியம்மன் திருக்கோயிலோட இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான குண்டம் திருவிழா மற்றும் தேர் திருவிழா பற்றின தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அருள்மிகு கொண்டத்து காளியம்மன் திருக்கோயிலோட தேர் திருவிழா இருபத்து ஆறு பனிரெண்டு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வியாழக்கிழமையன்று இரவு பூச்சாட்டுதல் நிகழ்வுடன் ஆரம்பமாகிறது. ஆறு ஒன்று இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து திங்கட்கிழமையன்று மாலை சந்தனக்காப்பு. ஒன்பது ஒன்று இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து வியாழக்கிழமையன்று அதிகாலையில் திருக்குண்டம் இறங்குதல் நிகழ்வு நடைபெற உள்ளது. பத்து ஒன்று இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து வெள்ளிக்கிழமையன்று மாலையில் திருத்தேரோட்டம். பதினொன்று ஒன்று இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து சனிக்கிழமையன்று இரவு மலர் பல்லக்கு உற்சவம். பதினெட்டு ஒன்று இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து சனிக்கிழமையன்று இரவு மறு பூஜையுடன் குண்டம் திருவிழாவிற்கான நிகழ்வுகள் நிறைவடைகின்றன. வருடந்தோறும் நடைபெறக்கூடிய பாரியூர் அருள்மிகு கொண்டத்து காளியம்மன் திருக்கோயிலோட குண்டம் திருவிழாவிற்கான நிகழ்வுகள் நமது சேனல்ல அப்பப்போ அப்டேட் செய்யப்பட்டு வருது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.